நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தில் admk-வை மூன்றாம் இடத்துக்கு தள்ளிய பாஜக, ஆத்திரத்தில் அதிமுகவினர் புதிய தலைமுறையை புறக்கணிப்போம் என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்வைப் பண்ணா நூற்றுக்கணக்கான எண்ணிக்கை அப்படியே ஏறுது. புதிய தலைமுறை மீது அதிமுகவினர் உண்மையாகவே ஆத்திரத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் புதிய தலைமுறை என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இப்போ மட்டும் கருத்து கணிப்பு எடுக்கலைங்க, பல முறை கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். அந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் வந்து அதிமுகவினர் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த கருத்து கணிப்பு மட்டும் ஏன் எதிர்க்கிறாங்க? நாங்கள் எடுத்த எல்லா கருத்து கணிப்புகளும் பொய்யா இருக்குதா? நாங்கள் சொன்னது எல்லாம் நிஜமா இருக்கு இல்லையா? அப்போ இதை மட்டும் நாங்கள் எப்படி திணிப்பதாக இருக்கோம்? உளவியல் ரீதியாக தமிழக மக்களை மாற்றோம் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது வரைக்கும் நாங்கள் எடுத்ததெல்லாம் சக்சஸ் ஆயிருக்கே இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் திணிக்கப்பட்டது கிடையாது, கல யதார்த்தம். அதிமுக காரங்க தங்களை வந்து ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளணுங்க. அதிமுகவுடைய வாக்கு வங்கியை பொறுத்த வரைக்கும் பதினேழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு இப்படி போடுறோம்னா ஒவ்வொரு மண்டலத்திலும் அதிமுக எவ்வளவு வாங்க போகுது என்பதை பற்றி நாங்கள் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறோம். அதையெல்லாம் ஒப்பிட்டு பாருங்க. இல்லை உங்க நிர்வாகி கிட்ட கேட்டு பாருங்க, எந்தெந்த மண்டலத்தில் அதிமுக எவ்வளவு வலுவாக இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளாம உடனடியாக புதிய தலைமுறை மீது வன்மத்தை கக்குவதா அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறைக்காரங்க சொல்றாங்க. சரிங்க, உண்மையாகவே வந்து பாஜக பதினெட்டு சதவீதத்தை கடந்து விட்டதா? அதிமுக செல்வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் இருந்து இப்போ குறைந்து பதினேழு சதவீதத்தை தொட்டு மூன்றாம் இடம் வந்திருக்கிறதா? கள நிலவரம் என்ன? ஏன்னா நானும் பல இடங்களில் போகிறேன், பல இடங்களில் பார்க்குறேன், அங்கே இருக்க மக்கள் என்ன பேசிக்கிறாங்க என்பதை பற்றி நானும் சொல்ல போகிறேன். அதோட சேர்ந்து பாஜகவும் நாலிலிருந்து ஆறு சீட்டு கைப்பற்றும் என்று புதிய தலைமுறை சொல்லுது. அதிமுகவும் நாலிலிருந்து ஆறு சீட்டு கைப்பற்றும் என்று சொல்றாங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னு கேட்டீங்கன்னா, பாஜக பதினெட்டு சதவீதம் எடுத்து நாலிலிருந்து ஆறு சீட்டை கைப்பற்றும் சொல்றாங்க. அதிமுக பதினேழு சதவீதம் எடுத்து நாலிலிருந்து ஆறு சீட்டு கைப்பற்றும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த கருத்து கணிப்பை பற்றி கருத்து சொல்லுகின்ற நம்முடைய ரவீந்திரன் துரைசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக நாலிலிருந்து ஆறு சீட்டு கைப்பற்றவே கைப்பற்றாது. தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை நான் பார்த்தவன். அதிமுக பதினேழு சதவீதம் எடுத்து நான்கு அல்லது ஆறு சீட்டை கைப்பற்றுமா? சான்ஸே கிடையாது. புதிய தலைமுறைக்காரனே மேலு போல இருக்குது. ஏன்னா அவனே ஒரு பதினேழு சதவீதம் அதிமுக வாங்கும் என்று சொல்லிப்புட்டு ஒரு நாலிலிருந்து ஆறு சீட்டு பெறும் என்று சொல்லிட்டு அதிமுக காரங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டியிருக்கிறான். ஆனா ரவீந்திரன் துரைசாமி அதிமுகவுக்கு அது கூட கிடைக்காது, புதிய தலைமுறை இந்த விஷயத்துல எங்கேயோ சறுக்கி இருக்குது அப்படின்னு சொல்றான். அதோட இந்த கருத்து கணிப்பை பற்றி புதிய தலைமுறையில் கலந்து கொண்ட சபீர் அகமது அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, திமுக பற்றி இங்கே சொன்னதை நாங்கள் ஒத்துக்கிறோம், அது தமிழகத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு தான். ஆனால் அதிமுக பற்றி நீங்கள் எடுத்த கருத்து கணிப்பு ஒருவேளை மத்திய பிரதேசத்தில் எடுத்திருப்பீங்க, தமிழகத்தை எடுத்திருக்க மாட்டீங்க. அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் நடைப்பயணமாக இருந்தாலும் சரி, மோடியுடைய செல்வாக்காக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கம் திட்டமாக இருந்தாலும் சரி, என்னையா பாஜகவுக்கு சென்ற முறை தமிழகத்தில் என்ன வாக்கு வங்கி என்று தெரியும், ஒரு மூணு சதவீதம் இருந்தது. ஆனால் இந்த முறை இந்த விஷயங்கள்லாம் எடுத்துக்கொண்டு, அதாவது மோடிக்கு இருக்கின்ற செல்வாக்கு, அண்ணாமலை அவருடைய எண்மண் எண் மக்கள் நடைப்பயணம், திமுக ஆட்சியில் இருக்கின்ற போது திமுக எதிராக இருக்கின்ற மனநிலை, இவையெல்லாம் வைத்து இன்னொரு மூணு சதவீதம் கூடி போச்சு பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு அல்லது ஏழு சதவீதம் போட்டால் கூட ஏற்றுக்கலாம். ஆனால் மூணு சதவீதத்திலிருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் எக்ஸ் ஆகி பதினெட்டு சதவீதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் எப்படியா ஏற்றுக்க முடியும்? இது கண்டிப்பாக மத்திய பிரதேசத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பாக இருக்கும் அப்படின்னு சபீர் அகமது சொல்றாரு. அதை தாண்டி இந்த கருத்து கணிப்பு எடுத்தவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக நாலு அல்லது ஆறு சீட்டுகள் வாங்குங்க, அதையும் தாண்டி பதினேழு சதவீதம் தான் அதிமுக வாக்கு வங்கிங்க. நாங்கள் நவம்பர் மாசத்திலிருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த கருத்து கணிப்பு எடுத்தோம். இதற்கிடையில இன்னொரு விஷயத்தை நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இடையில நாங்கள் போய் இந்த பிப்ரவரி மாதமும் கருத்து கணிப்பு எடுத்தோம். இந்த பிப்ரவரி மாதமும் கருத்து கணிப்பு எடுக்கின்ற பொழுது அப்போதும் பாஜகவுக்கு வந்து வாக்கு சதவீதம் பதினெட்டு சதவீதம் தான் வந்திருக்கிறது. அதனால ஏற்கனவே நாங்கள் எடுத்த கருத்து கணிப்புடன் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மக்கள் யாருக்கு வாக்களிக்க போறீங்க என்று கேட்கின்ற போதும் சரி பாஜக தான் என்று சொல்றாங்க. ஸோ அதிமுக விட பாஜக கூடுதலான வாக்கு தான் பெறும், இதுல மாற்றம் கிடையாது. பல முறை நாங்கள் எடுத்திருக்கிறோம் கருத்து கணிப்பு, அதெல்லாம் பொய்யானது கிடையாது, இதுவும் பொய்யாகாது அப்படின்னு அடித்து சொல்றாங்க. கல யதார்த்தம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேங்க. நான் ஒரு சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் நினைக்கிறேன், ஒரு மொபைல் ஸ்டோருக்கு போயிட்டு ஃபோன் வாங்க போனேன். அங்கே ஒரு ஆறு பேர் இருந்தாங்க. அந்த ஆறு பேரும் சென்னையை சார்ந்தவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏங்க என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டாங்க. நான் அவ்வப்போது யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுவோங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் அண்ணாமலையோட பேச்சு தான் கேட்பீங்களா அப்படின்னு என்ன கேட்டாங்க. ஆ அவருக்கு ஆதரவாகவும் நிறைய பேசுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்படிங்களா, அப்படின்னா உங்கள் சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைல் ஸ்டோரில் இருந்த ஆறு பேரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. என்ன ஏங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தான் அண்ணாமலை பற்றி பேசுங்கன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அண்ணாமலை பற்றி பேசினா என்னங்க அப்படின்னு கேட்டால், அவங்க அந்த வேலை பார்க்குறவங்க சொன்னாங்க, நாங்கள் என்ன தான் வேலை முடிவதற்கு இரவு எட்டு மணி ஆனால் கூட இரவில் போய் உக்காந்துட்டு அண்ணாமலை அவர்கள் என்ன பேசுகிறான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கு பிறகு தாங்க நாங்கள் தூங்குவோம், நாங்கள் அண்ணாமலை ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைல் ஸ்டோரில் வேலை பார்த்தோடைய வயசு என்னன்னு கேட்டிங்கன்னா குறைந்தது ஒரு இருபத்தைந்துலேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கும்.
இந்த நிலையில் இருக்கின்ற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். பாஜகவுக்கு சப்போர்ட்டோ இல்லை அண்ணாமலைக்கு சப்போர்ட்டோ தெரியாது. ஆனால் சென்னையிலே வந்து ஒரு கடையில் இருக்கக்கூடிய ஆறு பேர் நாங்கள் அண்ணாமலைய பேச்சை கேட்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு மாற்றம் வந்திருக்குது. அந்த மாற்றம் புதிய தலைமுறை சொல்கிற அளவுக்கு இருக்குமா என்பதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு பதினெட்டு சதவீதம் இருக்கா இல்லை என்பதை பற்றி எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஒரே ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலங்களை விட பாஜக நல்லா வளர்ந்துருக்குது என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எங்கள் ஊரில் டிஎம்கே அதிமுக இதை ரெண்டுக்கு தவிர வேறு யாருக்குமே இடம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி அதிமுக திமுகவை தாண்டி பெரிய கொடியை ஏற்றிருக்காங்க. இளைஞர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் தான் அங்கே இணைய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய் கிழிய பேசுகிறாரு சீமானு. அதுலேயும் தொண்டை தண்ணி வத்த வத்த உறவுகளை சொல்லி அழைக்கின்றாரு. ஆனால் எங்கள் ஊரில் சீமானுக்கென்று ஒரு கொடி ஏற்றலை, சீமானுக்கென்று ஆதரவாளர்கள் கிடையாது. ஆனால் எங்கள் ஊரில் இருக்கின்ற இளைஞர்கள் அண்ணாமலைக்கென்று வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி கொடியேற்றி, எங்கள் ஊரில் சுத்தமாக ஒரு கிராமம்தான், ஒரு மூவாயிரம் ஓட்டு இருக்கும். ஆனால் இந்த முறை ஆனால் அந்த மூவாயிரம் ஓட்டில் கண்டிப்பாக யாரும் கேன்வாஸ் பண்ணலைனா கூட, அங்கே பூத் ஏஜென்ட்டே இல்லைனா கூட தன்னிச்சையாக ஒரு முந்நூறு ஓட்டு பிஜேபிக்கு விழுகின்ற நிலை தான் எங்கள் ஊர்லேயே இருக்குது. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல பேசினார். என்ன பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் மாற்றம் வேண்டும் என்று நினச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மாற்றத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு புரட்சி மாதிரி மக்கள் ஒன்று சேர்ந்து பாஜக ஓட்டு போட்டுருவாங்க. டெல்லியில் ஏற்படுத்தின மாற்றமானது கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருந்துதான் மாற்றம் ஏற்பட்டுச்சா? அதனால் இவங்க வேண்டும் என்று முடிவெடுத்துட்டாங்கன்னா ஆர்கே நகர் தொகுதியில் டிடிவி தினகரன் அவர்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி பாஜக தமிழக மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மக்களிடையே நம்பிக்கை பெற வேண்டும், அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தான் நான் சொன்ன இடங்கள்லாம் வந்து அதிமுக கீழ்மட்டம் வரைக்கும் கட்டமைப்பு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி பாஜக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஆனால் பாஜகவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் பெரிய நம்பரா சின்ன நம்பரான்னுட்டு நமக்கு தெரியாது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக நல்ல எட்ஜ் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி நம்ம பன்னீர்செல்வம் தினகரன் சசிகலாவை நீக்கினதுனால, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முத்துராமலிங்க தேவரை வந்து தூக்கி பிடிப்பதனால, அவருக்காகவே அதிமுக இடத்துல வந்து எதிர்ப்பை சம்பாதித்ததுனால கண்டிப்பாக தென் மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஓட்டு போடுவாங்க. நிச்சயமாக வந்து திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் அந்த இடத்துல எட்ஜி எடுக்கலாம். அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் கண்டிப்பாக பாஜக எட்ஜி எடுக்கலாம். அந்த இடத்துல பாஜக சீட்டு கிடைக்கலாம். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜக தான் இணைவார் என்று நினைக்கிறோம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் பெல்ட்டு, அங்கே வந்து பாஜக வாக்குகளை வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி பாஜகவுக்கு பகுதி பகுதியாக, மண்டலம் மண்டலமாக, மாவட்ட வாரியாக பிரித்து பிரித்து வாக்குகள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாஜக சீட்டை கைப்பற்றும் என்று சொல்லலாம். ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரே ஈவனாக இருக்கு இல்லையா? திமுகவுக்கு எப்படி தமிழகம் முழுவதும் ஈவனாக வாக்கு வங்கி இருக்குதோ அதே மாதிரி அதிமுகவுக்கு ஈவனாக தான் வாக்கு வங்கி இருக்குது. அதனால் ஒரு இடத்துல அதிமுகவுக்கு வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது, அந்த இடத்துல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதிமுக எந்த இடத்துலாம் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாக வாங்குதோ இல்லையோ, கொங்கு மண்டலத்தில் அதிமுக கிட்டத்தட்ட ஐந்து சதவீத வாக்குகள் மற்றவர்களை கூடுதலாக வாங்கும். ஆனால் சீட்டு கன்வெர்ட் ஆகாது. அதிமுக இந்த தேர்தலில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லிட்டாரு. பாஜக இன்னும் கூடுதலாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை உசுப்பி விட்டிருக்கிறது புதிய தலைமுறை கருத்து கணிப்பு. நமக்கு ஆதரவாக பேசுகின்ற போது கொண்டாடுவதும், நமக்கு எதிராக பேசுகின்ற போது அதுக்கு உள்நோக்கம் கற்பிப்பதும் தவறான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக காரங்க ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதிமுக இந்த நிலைமைக்கு போனதுக்கான காரணம் என்ன என்பதை பற்றி நான் சொல்லி போடுறேங்க. கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி முன்னுரிமை கொடுத்தாரு. ஆனால் கட்சியை வளர்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு முன்னுரிமை கொடுக்கல. ஆட்சியில் இருந்து தேர்தலை சந்தித்ததுக்கும் ஆட்சி விட்டு இறங்கி எதிர்க்கட்சி வரிசையில் இருந்து தேர்தலை சந்திப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் தன்னை ஜெயலலிதாவாக கருதக்கூடாது. தான் ஜெயலலிதா இல்லை என்பதை உணர வேண்டும். தனக்கு தரப்படுகின்ற வரவேற்பு அத்தனையும் வந்து தான் கட்சிக்குள்ள என்ன பதவியில் இருக்கிறோமோ அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற மாவட்ட ஒன்றிய அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க ஒரு மாஸ் கிரௌடை காட்டி எடப்பாடி பழனிசாமியை மனம் குளிர செய்கின்றார்கள். ஆனால் களத்தில் அதிமுக வாக்கு சதவீதம் சரிந்திருக்குது என்பதை பற்றி நன்றாகவே எனக்கு தெரியும். நான் திமுக மற்றும் அதிமுக ஆதரவாளரை அன்றி ஒருபோதும் பாஜக ஆதரவாளர் கிடையாது. உண்மையை உள்ளபடி சொல்கிறேன். ஆனால் பதினெட்டு சதவீதம் பாஜக வாங்குமா என்பது சந்தேகம். ஆனால் உண்மையாக கூட்டணியுடன் சேர்ந்தா ஏற்கனவே பாஜக பத்தொன்பது சதவீத வாக்குகளை வாங்கி இரண்டு சீட்டுகளை வெற்றி பெற்றிருக்கிறது. ஜெயலலிதா என்ற ஆளுமை இருக்கின்ற நேரத்திலேயே, இப்போ இல்லை, ஜெயலலிதா என்ற ஆளுமை இருக்கின்ற நேரத்திலே வந்து பாஜக தன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து அது பத்தொன்பது சதவீத வாக்கையும் வாங்கி காட்டியிருக்குது, ரெண்டு சீட்டையும் வெற்றி பெற்று காட்டியிருக்கிறது. ஜெயலலிதா என்ற தலைமை இல்லாத இந்த தருணத்தில் எப்படியேனும் சரி பணம் கொடுத்து மீண்டும் முப்பத்தொன்பது தொகுதியை வெற்றி பெற்று விட வேண்டும் என்று வைராகியமாக வேலை செய்கின்ற திமுகவுக்கு மத்தியில் ஆளுங்கட்சியாக இருந்து இந்த முறையும் நம்ம தமிழகத்தில் கால் ஊன்றவில்லை என்றால் எந்த தருணத்திலும் கால் ஊன்ற முடியாது என்று சொல்லி ஆவேசமாக அரசியல் களத்தில் பாஜக பயணிக்கின்ற தருணத்தில் எல்லா நிர்வாகிகளை பார்த்துக்குவாங்க, நாம் அவ்வப்போது போய் ஜெயலலிதா பெருமையும் அதிமுக பெருமையும் சொல்லிட்டு வந்தால் போதும் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாதுங்க.
அதுலேயும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் திமுகவும் காசால விளையாடும். அதிமுக நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் திமுக பாஜக அதிமுக நாம் தமிழர் கட்சி இந்த வரிசையில் வந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குதே கண்டி பாஜக மிஞ்சி அதிமுக வளர்வதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதில் எல்லோரும் சொல்லுகின்ற உண்மை, நானும் சொல்லுகின்ற உண்மை அதுதான். இதை மாற்ற வேண்டும் என்றால் இத்தனை நாளும் சம்பாரிச்சு வச்சிருக்கின்ற அதிமுக நிர்வாகிகள் திமுகவுக்கு இணையாக செலவு செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அப்படி கொடுக்கின்ற காசை கூட நியாயமாக கொண்டு போய் மக்களிடையே கொடுத்து அதை வாக்குகளாக அதிமுக இருக்கிற மாற்றுவானா அப்படின்னு கேட்பதும் சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். அதிமுக நிர்வாகிக்குள்ளேயே வந்து இனிமே அதிமுக கிடையாது என்ற எண்ணம் தான் இருக்குது என்று அதிமுக மீண்டும் எழுந்து வரும் என்று நினைக்கின்ற எண்ணம் கிடையாது. அதிமுக இருக்கக்கூடிய ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க அள்ளி விடுகின்ற கதை என்பது கள யதார்த்தம் கிடையாது. இதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு கருத்து கணிப்பில் அதிமுகவை மூன்றாவது இடம் தள்ளி இருக்குது பாஜக. நாடாளுமன்ற தேர்தலும் அது தொடரும் என்பது எல்லாருடைய கருத்து கணிப்பு தான். நிச்சயமாக பேய்த்தனமாக களத்தில் இறங்கி வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு இருக்கிறது. இல்லை என்றால் என்னை தாண்டியும் இன்னும் நூறாண்டு காலம் அதிமுக இந்த மண்ணில் இருக்கும், மக்களுக்கு சேவை செய்யும், ஆட்சி கட்டளை இருக்கும் என்று சொன்ன ஜெயலலிதா கனவு தவிடுபொடி ஆயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு பின்னடைவை தரக்கூடிய ஒரே கட்சி அதிமுகவாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றையிலிருந்து வீறு கொண்டு வேலை செய்ய வேண்டும். வந்த கருத்து கணிப்பு தொலைக்காட்சியை திட்டுவதனால பயன் கிடையாது. உங்களை எச்சரித்திருக்கிறாங்க என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்க என்ற கருத்தோடு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. மாற்றம் தமிழகத்தில் வந்துவிட்டது, அது யாராலும் தடுக்க முடியாது. நன்றி நண்பர்.